ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வெயிலுக்கு நல்லா இருக்கீங்களா? அக்னி வெயில் கொளுத்த போது நம்ம எல்லாம் சேஃப்டியாக இருக்கலாம். காட்டன் துணிங்க நல்லா யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெளியே போகும்பொழுது வெயிலுக்கு சன் வர்றதுக்கு முன்னாடியும் சன்லைட்டில் ரொம்ப அலையாதீங்க. ஒரு ஒம்பது மணிக்கு முன்னாடி போங்க, ஒரு அஞ்சு மணிக்கு மேலே போங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கலாம். நம்ம செடிங்களை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அதை விட நம்மளை இன்னும் அதிகமாக பாதுகாக்கணும். அப்போ தானே நம்மளால் இந்த செடிங்களெல்லாம் பார்க்க முடியும். எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. நீர் உரங்கள் செடிக்கு நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீர் உரங்கள் இல்லை, நீர் ஜூஸ் எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்ணும். வெள்ளரிக்காய், பூசணிக்காய், சொரக்காய் இதெல்லாம் நிறையா எடுத்துக்குங்க. வெண்டைக்காய் எல்லாமே நிறையா எடுத்துக்கங்க. இது எல்லாமே நமக்கு வெயிலுக்கு நல்லது. மெயினாக கூழ் கிடச்சா வாங்கி குடிங்க, இளநீர் சாப்பிடுங்க. எல்லாமே வந்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க உடம்ப எல்லாரும். நம்ம இந்த பாரிஜாதத்தை அப்படியே ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த பாரிஜாதம் எனக்கு முதல் பூ வெள்ளிக்கிழமை கொடுத்தாங்க இந்த செடியில். இது ரெண்டாவது இன்றைக்கி மலர்ந்துருக்காங்க. நேற்று மொட்டாக இருந்தாங்க, இன்றைக்கி ஓரளவுக்கு மலர்ந்துட்டாங்க. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம், செவ்வாய் வெள்ளி அதுவும் பாரிஜாதம் பூத்துருக்காங்களேன்னு சொல்லி ரொம்ப மன மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நிறைய மொட்டுக்கள் இருக்குது, இனி பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் தான், மொட்டுக்கள் இல்லாத கிளைகளே இல்லை, அந்த அளவுக்கு மொட்டுக்கள் இருக்குது நம்ம செடியில். எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுதான்னு எனக்கும் தெரியல. பெருசாக இருக்கிறது வரைக்கும் நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். இது ரீபாட் பண்ண செடியில் பட்ஸ் எல்லாம் வச்சு பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல பூத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன பட்ஸோடு இருந்தாங்க. அப்படியே நம்ம ரீபாட் பண்ணோம், அது அப்படியே வந்துட்டாங்க அவங்களும்.